புள்ளும் சிலம்பினக்கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அதிகாலையில் நாம் முதலில் கேட்கும் சப்தம் பறவைகளின் ஒலி. நம் மனதில் ஒரு வகையான மகிழ்ச்சியும் சமாதானமும் ஊஞ்சலாடும் நேரம் இது. இந்த இனிமையான குரலை இறைவன் அவைகளுக்கு வரமாக கொடுத்திருக்கிறார். இரவு ஓய்வெடுத்து காலையில் மிடுக்குடன் எழுந்து ஒலி எழுப்பி நம்மை எழுப்பும் பறவைகளின் ஒலியை நீ கேட்கவில்லையா? பறவைகளின் அரசனான கருடன் எல்லா பெருமாள் கோயில்களிலும் பெரிய திருவடி என்று போற்றப்படுபவர். கோயிலில் நுழைந்ததும் வழிபட வேண்டியவர் கருடாழ்வார். கும்பாபிஷேகத்தின் போது கருடன் வந்து வட்டமிட்டால் கும்பாபிஷேகம் முழுமையடைந்துவிடும். நாகதோஷம் இருப்பவர்கள் நாக பூஜைகள் செய்வதை விட அந்த கருடனை வழிபட்டால் போதும் என்று சொல்லுவார்கள். இந்த கருடனுக்கே தலைவனாக இருப்பவன்தான் எம்பெருமான். தீய சக்திகள் விலகி நல்ல சக்திகள் வர பிறப்பு இறப்பு சுபகாரியங்கள் பூஜை என எல்லாவற்றிலும் சங்கூதுவது வழக்கம். ஓசை தரும் சங்கை அந்த காலத்தில் குழந்தைக்கு பால் கொடுக்கும் சங்காக பயன்படுத்தினார்கள். ஆலயங்களில் வலம்புரி சங்கு பயன்படுத்துவது வழக்கம். பிரணவத்தின் உருவமான சங்கு பாற்கடலை கடைந்த போது கிடைத்த பொக்கிஷம். ஐஸ்வர்யத்தை பிரதிபலிக்கும் சங்கு. பெருமாள் கோயிலில் சங்கும் ஊதிவிட்டார்கள். அந்த ஓசையும் உன் காதில் இன்னும் விடவில்லையா? கண்ணன் நாயர்பாடியில் வளர்ந்து வருகிறான் என்ற செய்தி அறிந்த கம்சன் அவனை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டுமென முடிவு செய்தான். பூதகி என்ற அரக்கியிடம் இப்போது பிறந்திருக்கும் அத்தனை ஆண் குழந்தைகளையும் கொன்று வா என்று சொல்லி அனுப்பினான். பூதகியும் ஒரு அழகிய பெண் வடிவம் எடுத்தாள். கண்ணில் பட்ட அத்தனை ஆண் குழந்தைகளையும் விஷப்பால் கொடுத்து கொன்று வந்தாள். குழந்தை கண்ணன் குடித்துவிட்டு தொட்டிலில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். கண்ணன் பூதகியின் கண்ணில் பட்டான். பூதகியோ அவனை தூக்கி தன் மடியில் வைத்து விஷப்பாலை கொடுக்கத் தொடங்கினாள். புன்னகையோடு அவளை பார்த்த கண்ணன் அவள் ரத்தம் முழுவதையும் உறிஞ்சி குடித்து விடவே அலறித் துடித்து தரையில் விழுந்து மரித்துப் போனாள். பூதகியை மாய்த்தவன் கண்ணன். கண்ணன் குப்புறவிட ஆரம்பித்து விட்டான். மகிழ்ச்சியில் யசோதை ஒரு விழாவிற்கு ஏற்பாடு செய்தாள். இதை அறிந்த கம்சன் இதுதான் நல்ல தருணம் என எண்ணி சகடாசுரன் என்ற மற்றொரு அரக்கனை அனுப்பி வைத்தான். குழந்தை கண்ணன் குடித்துவிட்டு தொட்டிலில் படுத்திருந்தான். வண்டியின் உருவில் வந்த சகடாசுரனை கண்ணன் காலால் வதம் செய்தான். தன் திருவுருவத்தை பூ உலக மாந்தர்கள் தரிசிக்க வேண்டுமென திருவுளம் கொண்ட பெருமாள் அர்ச்சாமூர்த்தியாக பூவுலகில் பல திவ்ய தேசங்களில் எழுந்தருளியிருக்கிறார். வைகுண்டத்தில் இருக்கும் பரந்தாமனின் திருவடிகளை அடைய வேண்டும் என்றுதான் நாம் எல்லோரும் விரும்புகிறோம். திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் திருமாலின் சயன கோலமே ஜலசயனம். எல்லா உயிர்களுக்கும் ஆதி மூலமாக இருப்பவர் பெருமாள். இந்த நாராயணனின் திருநாமத்தை இரவும் பகலும் உச்சரிக்க வேண்டும். அப்போதுதான் பகவானின் தாமரை போன்ற திருவடிகளை காண முடியும். முழுமையான இறைபக்தியில் மூழ்கிவிட முடியும். பௌதீக வாழ்க்கையிலிருந்து விடுபட முடியும். அப்படிப்பட்ட முனிவர்களும் பக்தர்களும் சொல்லும் ஹரிநாமம் இப்போது எங்களுக்குள்ளும் நுழைந்து கிரியை செய்ய தொடங்கிவிட்டது. அவர்கள் சொல்லும் இந்த நாமத்தின் குரல் உன் காதில் ஒலிக்கவில்லையா? சிறு குழந்தையைப் போல் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, எழுந்து வா, நீராடி அந்த பரமனின் புகழ் பாடுவோம் என்று ஆண்டாள் நாச்சியார் ஒரு பெண்ணை அழைப்பது போல் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறாள். மானே நீ நென்னலை நாளை வந்துங்கடை நானே எடுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். மான் போன்ற விழியை உடையவர்கள் நேர்மறை சிந்தனை படைத்தவர்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முகத்திற்கு அழகு சேர்ப்பதே கண்கள்தானே. மருளுக்கூடிய பார்வை கொண்ட மான் விழிகளை கொண்டவளே, நாணுபவன் தவறு செய்ய நடுங்குவான். வெட்கமிருந்தால் இரையச்சம் தானாக வந்துவிடும். கெட்ட செயல்களை செய்ய அஞ்சுவார்கள். வெட்கமில்லாதவர்கள் துணிகரமான தீய காரியங்களை செய்வார்கள். வெட்கமே இல்லாமல் பொழுது விடிந்த பிறகும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, நாளை நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று சொன்ன நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் வந்து உன் வீட்டு வாசலில் காவல் கிடக்கிறோம். உன் பேச்சு நீரின் மேல் எழும்பிய குமிழி போல் ஆனதென்ன? அடிவானத்தில் சூரியன் எழும்பிவிட்டான். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் நாம் அழைத்தவுடன் வந்து நம்முன் நிற்கிறார். எவ்வளவு பெரிய அதிசயம் இது! இந்த சிவபெருமானை துதித்துப் பாட உனக்கு மனமில்லையா? வாய் திறந்து பேசு. எங்களுடன் நீயும் வந்து அந்த பரமேஸ்வரனை துதித்துப் பாடு என்று பொழுது விடிந்து முறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பெண்ணை துயிலெழுப்புவது போல் இந்த பாடலை அமைத்திருக்கிறார் மாணிக்க வாசகர். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் பூஜைகளை முடித்துவிட்டு அருகிலிருக்கும் ஆலயத்திற்கு சென்று சகல தெய்வங்களின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.